தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். உங்களுக்கு எதிரி உங்கள் வாய் தான். நீங்கள் பேசுகிற வார்த்தை தாங்க உங்களுக்கு பிரச்சனை. எதிரிகளுக்கு நீங்கள் வார்த்தையை கொடுக்கக்கூடாது. நீங்கள் வார்த்தையை கொடுத்தீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால கவனமாக இருக்க. மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் அதிபர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, இந்த துணி மேனுஃபேக்சரிங் யூனிட், இந்த நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் குருவோடு சேருகின்ற சந்திரன், கஜகேசரி யோகம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும், சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் 28 வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் 16 அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 16ஆம் தேதி ராத்திரி 1 மணிக்கு மேலே. ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு, நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் பௌர்ணமி, அதாவது நவம்பர் 5 பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம்.
அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19, கார்த்திகை 24 வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை நவம்பர் 25, நவம்பர் 24 வாஸ்து நாள், நவம்பர் 25 நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். தனுசு ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். உங்களுக்கு எதிரி உங்கள் வாய் தான். நீங்கள் பேசுகிற வார்த்தை தாங்க உங்களுக்கு பிரச்சனையே. எந்த இடம் எந்த தடம் தெரியாமல் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும், காட்டுக்குள்ளே போனாலும், தனியாக போனாலும் நீங்கள் தொண தொண தொணன்னு பேசிட்டு போகிறீங்க. அதுதான் பிரச்சனையே. இந்த தவக்களை தவளை தன் வாயாலும் கெடும்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை கெடுத்துக்கிறதே உங்கள் வாய் தான். ஆனால் அந்த வாய் தான் உங்களுக்கு சப்போர்ட்டும் கூட. எதிரிகள் பயப்படுறதே உங்கள் வாய்க்கு தான். ஐயையோ இவங்களா, இவங்க பேசிய பாயிண்ட் பேசியே சாகடிப்பாங்களே அப்படின்னு பயப்படுற அளவுக்கு இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தாலோ, அல்லது பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞராக இருந்தாலோ, அல்லது ஒரு செஷன் கோர்ட்லேயோ ஹை கோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ ஏதாவது ஒரு கோர்ட்டு வழக்காடு மன்றத்தில் நீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு வக்கீலாகவோ வழக்கறிஞராகவோ இல்லை ஒரு ஜட்ஜாகவோ இருந்தீங்கன்னா உங்களை போல ஒரு கரெக்டான டெசிஷன் கொடுக்கறது, கரெக்டான தீர்ப்பு கொடுக்கறது வேற யாராலையும் முடியாது. அந்த தகுதி யாருக்குன்னா துலாம் ராசிக்கும் தனுசு ராசிக்கும் மட்டும்தான் உண்டு. ஏன்னா துலா ராசிக்காரங்க அப்படியே அளவெடுத்து பார்ப்பாங்க, தனுசு ராசிக்காரங்க பின் பாயிண்ட்ல அடிப்பாங்க. யார் தப்போ அந்த தப்பை குத்தி பேசுவாங்க, அடித்து பேசுவீங்க. அப்பேற்பட்ட ஆற்றல் உள்ள உங்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமானம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏதோ வந்துட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபான்னு வந்துட்டே இருக்கு. ஆனால் செலவும் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஆரோக்கிய செலவு ஏற்படும், தாயாரின் ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படும், வீடு மனை நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏற்படும், உங்களுடைய வியாபாரம் அதுக்கான முதலீடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள், குறிப்பாக தொழில்முறை எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இப்படி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் உங்களுக்கு எதிரி யாருன்னு கேட்டால் உங்கள் வாய் தான். ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் கவனமாக இருங்க. அதுவும் சந்திராஷ்டமம் என்னைக்கு வருதுன்னா நவம்பர் 10ஆம் தேதி மதியம் 1:03 முதல் நவம்பர் 12ஆம் தேதி மாலை 6:35 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் குருவோடு சேருகின்ற சந்திரன், கஜகேசரி யோகம் அஷ்டமஸ்தானத்தில், எதிரிகளுக்கு நல்வாய்ப்பு.
நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் எதிரி சாதகமாக எடுத்துப்பான். நீங்கள் திட்டினாலும் சிரிச்சுட்டு நீ சொல்கிறது எனக்கு கரெக்டுப்பா அப்படின்ட்டு போயிடுவான். நீங்கள் ஆக்ரோஷமாக பேசினா அதுவும் அவனுக்கு சாதகமாக போகும். உங்களுடைய இந்த ராமாயணத்தில் வாலின்ட்டு ஒரு கேரக்டர், அதாவது சுக்ரீவனுடைய அண்ணன், அவன் என்ன பண்ணுவான், கிஷ்கந்தையை ஆட்சி செஞ்சுருப்பான். அவனுடைய வரம் என்னன்னா, அவன் எதிரில் யார் நின்று சண்டை போட்டாலும் அந்த எதிரில் இருக்கிறவனுடைய பாதி பலம் அவனுக்கு வந்துடும். அதனால தான் ராமர் மறைந்திருந்து தாக்கினார்னு ராமாயணத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எதிரியாக யார் நின்று செயல்பட்டாலும் அந்த சந்திராஷ்டம நாட்களில் கஜகேசரி யோகம் அவர்களுக்கு சாதகமாகும். அதாவது நீங்கள் வாலிக்கு சமம்னான்னு பார்த்தா அந்த இதில் வந்து வாலிக்கு எதிரில் நின்றுன்னா எதிரில் இருக்கிறனோட பவர் பாதி இவனுக்கு வரும். ஆனால் உங்களுக்கு எதிரில் நின்னா உங்கள் பவர் பாதி அவனுக்கு போயிடும். ஸோ நீங்கள் வாலிக்கு சமம் கிடையாது, வாலிக்கு ஆப்போசிட். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிரிகளுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். எதிரிகளுக்கு நீங்கள் வார்த்தையை கொடுக்கக்கூடாது. நீங்கள் வார்த்தையை கொடுத்தீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்கார். அதனால் சுகத்துக்கு குறைவு இருக்காது. ஏன்னா அவர் 4ஆம் இடத்தை பார்க்குறார். அதே சமயம் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்களா, தாராளமாக போங்க. எங்கே வேணால் போங்க, ஊர் சுற்றிட்டு வாங்க. ஊர் சுற்றுறதுக்கான மாதம் இது. ஆனால் மழை கொட்ட போகிறது, அது எப்படி சார் போகிறது? அது எப்படியோ உங்கள் சௌரியம். அது ஒன்றும் இல்லையா, வீட்டை விட்டு ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஏதாவது ஒரு ஹோட்டல் இருந்தால் போய் தங்கிட்டு வாங்க ஒரு நாள். அந்த செலவை பண்ணுறதுனால உங்களுக்கு வருமானம் ஏற்படும். சில பேர்த்துக்கு செலவு பண்ணாதான், இப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கையில் பணம் இருந்து நான் வச்சுட்டு இருந்தேன்னா எனக்கு செலவு வரும். கரெக்டாக ஏதாவது ஒரு தேவை இருக்கும்போது இந்த பணம்லாம் செலவாயிடும், கடன் வாங்குற மாதிரி வரும். அதனால் நான் என்ன பண்ணுறது, கையில் வச்சுக்கிறது இல்லை. யாராவது கேட்டால் கொடுத்துட்டே இருப்பேன், தானம் கொடுத்துட்டே இருப்பேன். கையில் பணம் வச்சுக்க மாட்டேன், யாருக்காவது கொடுத்துருவேன். அப்போ என்ன ஆகும், எனக்கு செலவு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னை காப்பாற்ற வேண்டியது அவனுடைய கடமை. கேள்வி கேட்கணும், யோ நீ தானே என்னை பெத்த, அப்பாட்ட கேட்கக்கூடாது, தெய்வத்துக்கிட்ட கேட்கணும். அப்பாட்ட கேட்டால் போடா, ஒன்றை மாதிரி நான் 4 பேர்த்த பெற்றிருக்கேன், அவனையும் காப்பாற்றணும் போடான்றுவார். ஆனால் கடவுள் அப்படி கிடையாது. உங்களை காப்பாற்ற வேண்டியது மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான், அவனோட கடமை. அதனால் உங்களுக்கு அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக உங்களுக்கு வாரி வழங்குவான். ஆனால் நீங்கள் செலவு ஜாஸ்தி பண்ணுறீங்க, அந்த செலவு வந்து நியாயமான செலவாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் செலவாக இருக்க வேண்டும். நீங்கள் போயிட்டு மாலில் உக்காந்துட்டு ஒரு ரோ ஃபுல்லாக ஒரு 10 ரோ இல்லை இருக்கக்கூடிய சீட்டை வந்து 10 ரோவையும் நீங்கள் வந்து விலை கொடுத்து டிக்கெட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் என்ஜாய் பண்ணுறேன், நான் செலவு பண்ணுறேன், அப்படி இருக்கக்கூடாது. அந்த 10 ரோவில் ஒரு அனாதை, அதாவது ஆதரவற்ற குழந்தைங்களை உக்காத்த வச்சு படம் பார்க்க வைங்க. அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வேறு. நீங்கள் மட்டும் 10 ரூபா ஒரு 10 சீட்டை நீங்கள் வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு யாருமே இல்லாமல் தனியாக உக்காந்தா அது சந்தோஷம் கிடையாது. அந்த 10 குழந்தைகளை கொண்டு வந்து உக்காத்த வச்சு ஒரு நல்ல சினிமா ஆனால் இப்போ இருக்கிற சினிமாலையும் நல்ல சினிமான்னு சொல்ல முடியாது, எல்லாம் கேடுகட்ட சினிமாவாக இருக்குது. அதில் நல்ல சினிமாவாக பார்த்து இருக்கிற விஷயத்தில் எதுன்னு கம்மியான விஷயமோ அதை பார்க்க வச்சிங்கன்னா அந்த குழந்தைகள் சந்தோஷப்படும் போது உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும் வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் அதிபர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, இந்த துணி மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, திருப்பூரில் வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி திருப்பூர், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இரும்பு சம்பந்தமான மேனுஃபேக்சரிங், இது மாதிரி மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே கரூர் பக்கத்தில் கரூரில் இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர், அந்த பசுபதீஸ்வரர் அந்த சர்வேஸ்வரனை வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உறையூரில் இருக்கக்கூடிய வெக்காளியம்மனை வழிபட்டு வாருங்கள். உறையூர் வெக்காளியம்மனையும் கரூர் பசுபதீஸ்வரையோ வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் வல்லமை அந்த சர்வேஸ்வரனும் அந்த சர்வேஸ்வரி வெக்காளியம்மனும் உங்களுக்கு வாரி வழங்கி நன்மைகளை வாரி வழங்கி சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.